Pollachi அருகே உள்ள ஆனைமலையில் ஆழியார் அணை பாசனத்திற்குட்பட்ட பழைய ஆயக்கட்டு பகுதியில் நெல் அறுவடை பணிகள் இன்று தொடங்கின. சுமார் நான்காயிரம் ஏக்கர் பரப்பளவில் மூன்று மாதங்களுக்கு முன்பு சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் தற்போது அறுவடைக்கு தயாராக உள்ளன. ஆழியார் அணையிலிருந்து உரிய நேரத்தில் தண்ணீர் திறப்பு மற்றும் போதுமான அளவு பருவமழை பெய்ததால் வயல்களில் நல்ல விளைச்சல் ஏற்பட்டுள்ளது. அறுவடை பணிகளை தொடங்குவதற்கு முன் விவசாயிகள் முதலில் அறுக்கப்பட்ட நெற்கதிர்களை வயலில் உள்ள காவல் தெய்வத்திற்கு படையல் இட்டு பொங்கல் வைத்து பயபக்தியுடன் வழிபாடு செய்தனர். இதைத் தொடர்ந்து வயல்களுக்கு கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டு நெற்கதிர்களை அறுவடை செய்யும் பணியை விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தொடங்கினர். இந்த நிலையில் விவசாயிகள் சில கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். ஆண்டுதோறும் முதல் மற்றும் இரண்டாம் போகத்திற்கு நெல் அறுவடை செய்யும் போது மட்டும் கொள்முதல் நிலையங்களை திறக்காமல் நிரந்தரமாக கொள்முதல் நிலையங்களை அமைக்க வேண்டும். கேரளா மாநிலத்தைப் போல நெல்லுக்கு கிலோ ஒன்றுக்கு முப்பது ரூபாய் கொள்முதல் விலையை தமிழக அரசு வழங்க வேண்டும். நெற்கதிர்களை அறுவடை செய்ய இயந்திரங்களை அரசு ஏற்படுத்தி தர வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டால் விவசாயிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இப்போ இங்கே ஆனைமலை பழைய ஆயக்கட்டில் வந்து இது காரப்பட்டி பகுதியை சேர்ந்தது. இங்கே வந்து ஆறாயிரத்தி நானூறு ஏக்கரில் வந்து இன்றைக்கி குறைஞ்சி நாலாயிரம் ஏக்கர் தான் நெல் விளையுது. இப்போ வந்து இந்த நெல் வந்து இந்த வருஷம் சரியான நேரத்தில் மழை பெஞ்சதுனால கரெக்டாக மே பதினஞ்சாந்தேதி அன்றைக்கி தண்ணி திறந்துட்டாங்க. அதனால் வந்து இந்த ட்ரிப்பு விளைச்சல் நல்லாயிருக்கு. அதே மாதிரி இங்கே ஆட்கள் பற்றாக்குறை நிறையா இருக்குது. இது வந்து பொறியியல் துறை மூலம் வந்து உடனடியாக கதிர் அறுக்கிற மிஷின், கருதார் மிஷின் தரணும். அப்புறம் ரெண்டாவது வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற கேரளாவில் வந்து கிலோ வந்து முப்பது ரூபாய்க்கு நெல் விற்கிது மோட்டார் ரகம். ஆனால் இங்கே சன்ன ரகமே இருபத்தி ரெண்டு ரூபா முப்பது ஐம்பது பைசாவுக்கு தான் விற்கிது. அதனால் அரசு வந்து எங்களுக்கு கொள்முதல் நிலையம் திறந்து அதே மாதிரி நல்ல விலை கொடுத்தா தான் இன்னைக்கு குறைஞ்சிட்டு போகிற இது வயல் இது வந்து கரெக்டாக இருக்குது. இல்லைன்னா வந்து நெல்லுக்கு பதிலாக மாற்றுப்பயிர் செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அரசு வந்து நெல்லுக்கு உரிய விலையை நிர்ணயித்து விவசாயிகளை காப்பாற்றணும். அதே மாதிரி உர விலை, அதே மாதிரி ஆட்கூலி வந்து அதிகமாகிடுச்சு. அதனால் அரசு வந்து போர்க்கால அடிப்படையில் வந்து எங்கள் நெல் விவசாயிகளை காப்பாற்றுறதுக்கு வந்து நெல் விலை உயர்த்தி தரணுங்கிறது தான் விவசாயிகளோட ஒட்டுமொத்த குரல். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து அடுத்த வருஷம் இதே மாதிரி தண்ணி டேமில் இப்போ இருக்குது. இரண்டாம் பாகத்துக்கு வந்து உடனடியாக தண்ணி திறக்கணுங்கிறது விவசாயிகளோட மொத்த எதிர்பார்ப்புங்க.
இன்னைக்கு என்னென்ன பண்ணீங்க?
இன்றைக்கி வந்து கடவுளுக்கு வந்து வயல் திருவிழா வந்து படையல் விட்டு சாமிக்கு நெல் கதிர் எடுத்து வச்சு சாமிக்கு படையல் வச்சு எல்லா மக்களுக்கும் வந்து பொங்கல் பண்ணி திருவிழா மாதிரியே எங்களுக்கு எப்போ வருஷம் வருஷம் போ செய்வோம். அதை இந்த வருஷம் இந்த சாமி கும்பிட்டுட்டு தான் இந்த அறுவடையை தொடங்கியிருக்கிறோம். அதனால் வந்து அரசு வந்து எங்களை காப்பாற்றணும் நெல் விவசாயிங்கிறத.